Hi viewers, very good morning. இன்னைக்கு மார்கழி எட்டாம் நாள் சக்தி திருப்பாவை என்னன்னு பார்க்கலாங்க. குத்து விளக்கரிய குட்டின்கால் கட்டின் மேல் மெத்தென்ற மின்மலர்ப்பும் பள்ளி பள்ளியில் தண்ணீர் கிடந்து மைத்துண்ணன் நின்னை மருவுகின்ற நற்கனவை மன்றல் வினைமுடித்து நனவாக்கி கழிப்பதற்கு கொத்துமலர் கொத்துமலர் பூங்குழலி கோதை மருவூராளை குறையர்ந்து கேட்க ஒரு வேலையொன்று வந்தது கான் சக்தியவள் கால்பிடித்தின் மைந்துன்னை கடைப்பிடிக்க செந்தமிழின் சொல்லாலே சேர்ந்தேலோர் எம்பாவாய். இது வந்து சக்தி திருப்பாவை. இப்போ நம்ம இதை முடிச்சிட்டோம். இப்போ திருப்பள்ளி எழுச்சி என்னன்னு பார்த்துடலாம். மார்கழி எட்டாம் நாள், எட்டு நாள் போனதே தெரில. பாவை நோன்பு நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். திருப்பள்ளி எழுச்சி. படைக்கின்ற நான்மகனும் காக்கின்ற நாராயணும் நின்முற்றம் சூழ வந்தார் துடைக்கின்ற இறையோனும் நின்ன.